காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த வராகியினுடைய பூஜை மந்திர முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வாராகி அப்படிங்கிறது மிகவும் உக்ரமான ஒரு தெய்வம். இந்த வாராகினுடைய vasiyam, வாராகினுடைய அருள் யார் ஒருவருக்கு இருக்குதோ அவர்கள் எல்லா விதமான செயல்களிலுமே வெற்றி தான் பெறுவாங்களே தவிர அவங்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. அதே போல நிறைய பேர் ஏவல், மந்திரம், பில்லி, சூனியம் இது மாதிரியான எதிரிகளால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே இந்த வாராகினுடைய இந்த மந்திர முறையை பயன்படுத்தி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல இருந்து முழுமையாக விடுபடலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். செய்யக்கூடிய தொழில்கள், செய்யக்கூடிய வேலைகள் எல்லா விஷயமும் பாதிக்கப்படும். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சு வருவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் வாராயினுடைய மந்திரத்தையோ அல்லது வாராயினுடைய பூஜை முறையோ அல்லது வாராயினுடைய அருளோ உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இப்போ இந்த வாராயினுடைய பூஜையை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த வாராகி தெய்வத்தை நம்ம எப்படி வசியப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வாராகியினுடைய பூஜை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை இந்த பூஜையை பண்ணணும். இந்த பூஜை செய்யக்கூடிய இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பூஜை அறையிலே இந்த பூஜையை பண்ணலாம். அதாவது பூஜை அறை அப்படின்னாக்கா உங்களுடைய வீடு மிகவும் சுத்தபத்தமாக இருக்கணும். எந்த விதமான அசம்பாவிதங்களும் அந்த வீட்டில் நடக்கக்கூடாது. மிகவும் சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த வீட்டில் எந்த விதமான தீட்டுக்களும் நடக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க தனியாக ஒரு இடத்த தயார் செஞ்சு அந்த இடத்த நீங்கள் பூஜைக்கு வச்சுக்கலாம். இந்த பூஜை பண்ணும் பொழுது என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னாக்க வாராகியினுடைய ஒரு சிலை வேணும். அந்த வாராகி சிலை எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்க ஐம்பொன்னில் செஞ்ச ஒரு சிலையாக இருக்கணும், அல்லது காப்பரில் செஞ்சுருக்கணும். ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னாக்க பித்தளையில் கூட இருக்கலாம். அப்படி இருக்க இந்த மூணில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் கல் சிலை வைக்கக்கூடாது. இந்த மூணு லோக, அதாவது பார்த்தீங்கன்னா மூணு உலகத்துலேயே தான் நீங்கள் வைக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக அந்த வராகினுடைய சிலையை வச்சு நீங்கள் பூஜைக்கு தயாராகலாம். இந்த பூஜை செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு வாசம் நிறைந்த இடமா இருக்கணும். அதே போல் இந்த வாராகினுடைய பூஜை முடிக்கிற வரைக்குமே அந்த இடத்துக்கு வெளியாட்கள் யாரும் வரக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டு இந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த வாராகினுடைய அருள் மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பூஜைக்கு என்ன பொருட்கள் தேவை, அதாவது பூஜை பொருட்கள் வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பயர் வகைகள் ஒரு 5 வகையான பயர் வகைகள் வேணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நவதானியங்கள்லையும் வச்சீங்கன்னாக்கா இன்னும் சிறப்பாக இருக்கும். நவதானியங்களில் நீங்கள் நவதானியம் வாங்கி அதை அவிச்சு நீங்கள் இந்த தெய்வத்திற்கு நைவேத்தியமாக கொடுக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அவுள் பொரி, கடலை, பத்தி சூடம், சாம்பிராணி, மறிக்கொழுந்து வச்சுக்கணும். மறிக்கொழுந்து செண்டோ அல்லது மறிக்கொழுந்தோ இந்த பூஜைக்கு அவசியம் வேணும். நீங்கள் ஒரு நாள் வாங்கி வச்சாலே போதும், இந்த பூஜை முடிக்கிற வரைக்குமே அந்த வாசமானது அந்த ரூமில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மறிக்கொழுந்தினுடைய வாசம் எப்போதுமே ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். அதனால் இது எல்லாமே நீங்கள் பூஜைக்கு வச்சுக்கணும். அதே போல் அந்த விக்கிரகத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மாலை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வரளி பூவில் தான் நீங்கள் வந்து மாலை கட்டி போடணும். அந்த வாராகிக்கு அரளிப்பூ மாலைங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்கும். அதே போல் பல வகைகளாக மாதுளம் பழம் வைக்கணும். மாதுளம் பழம் வச்சிங்கன்னா அந்த தெய்வத்துக்கு இன்னும் ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். எப்போதுமே ஒரு நாளைக்கு ஒரு மாதுளம் பழம் வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பு. இது எல்லாமே இந்த பூஜை அறையில் வச்சுட்டு இதற்கு நீங்கள் ஒரு எந்திரம் வரையணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிலை இருந்துச்சுன்னா எந்திரம் தேவையில்லை, சிலை இல்லைன்னா எந்திரம் வேணும் அப்படின்றதுல நல்ல ஒரு தெளிவாக இருந்துக்கோங்க.
ஐயா என்னால் சிலை கிடைக்கலங்கய்யா, அந்த எங்கேயுமே சிலை என்னால் வாங்க முடியல அப்படின்னீங்கனாக்க அந்த சிலையை ஒரு மஞ்சள் பிடிச்சு மஞ்சள்ல நீங்கள் இந்த சிலையை செஞ்சுக்கலாம். வராகி போல ஒரு உருவத்தை பிடிச்சு அந்த இடத்துல நீங்கள் வந்து சிலையை வச்சு வணங்கலாம். அப்படி எனக்கு இதுலேயும் செய்ய முடியலைங்க அப்படின்னா நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதாவது எதுவுமே முடியாத பட்சத்துக்கு நான் சொல்றது இந்த எந்திரம் வைக்கக்கூடியது. கண்டிப்பாக நீங்கள் வந்து விக்கிரகம் வச்சு தான் இந்த பூஜையை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எப்போதுமே அந்த சக்தியானது நிலைச்சு நிற்கும், எப்போதுமே துணை இருக்கும். இப்போ இதனுடைய மந்திர முறைகளை நம்ம பார்க்கலாம். நீங்கள் அமர்ந்து கொள்ளக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு திசையாக இருக்கணும். அந்த விக்கிரகம் தெற்கு நோக்கி இருக்கணும். நீங்கள் அமர்ந்து கொள்ளக்கூடிய ஆசன பலகை பலா பலகையில் தான் நீங்கள் உட்கார்ந்துருக்கணும். அதே போல் ஒரு கொடுக்கக்கூடிய மணிமாலை செங்காலி, கருங்காலி மாதிரி செங்காலி மாலையில் ஒரு கொடுக்கக்கூடிய அந்த மாலை மணி இருக்கணும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கொடுக்கணும். உருக்கு கொடுக்கக்கூடிய மந்திர விகிதம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாளைக்கு 10,008 கொடுக்கணும். தொடர்ந்து 47 நாளைக்கு இந்த பூஜை பண்ணணும். 47 நாளைக்கு இந்த மந்திர உரு கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வாராகி உங்க முன்னாடி நின்று உங்களுக்கு அருள் பாலிப்பாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை அழிச்சிடுவா. உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கிடுவா. அதே போல உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் ஏற்படும். என்னைக்குமே உங்களுக்கு தடை என்பது இருக்காது. உங்களை அழிக்க நினைக்கிறவன் உங்களை நினைச்சாலே அவன் அழிஞ்சிருவான். அந்த மாதிரி இந்த வராகினுடைய சக்தி உங்களுக்கு நிலைச்சு பேசும். இப்ப இதனுடைய மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ ஹரிஹரி சங்கிரம் ஹரப்பிரகாசர சகிரம் திரிதிரி சகிரம் திரிபுர சக்கிரம் ஓம் பத்ரகாளி சத்ரு சங்காரி மகிஷாசுர மர்தினி ஐயும் கிளியும் ரிம் உம்படு சுவாக. இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 10,008 உரு நீங்க கொடுத்தே ஆகணும். ஐயா இந்த மந்திரத்தை என்னால் 10,008 உரு கொடுக்க முடியலைங்கய்யா, என்னங்கய்யா பண்ணலாம் அப்படின்னா உங்களால எந்த அளவுக்கு அதிகமாக இந்த மந்திரத்தை உரு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்தாலே போதுமானது. இந்த பூஜை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா 10 மணிக்கு மேலே தான் நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். 10 மணிக்கு உள்ள இரவுல நான் சொல்றது 10 மணிக்கு மேலே தான் இந்த பூஜை ஆரம்பிக்கணும். அதே போல் இந்த பூஜை முடிக்கிற நாட்கள் வரையுமே நீங்கள் ரொம்ப ஒரு சுத்தபத்தமாக இருக்கணும். 48 நாள் கிடையாது, 47 நாளைக்கு நீங்கள் ரொம்பவும் சுத்தபத்தமான ஒரு ஆளாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தி அந்த வாராகி தேவியை வசியப்படுத்துறீங்க அப்படின்னாக்க உங்களை எதிர்கொள்வதற்கு, உங்களை எதிர்ப்பதற்கு யாருமே இருக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, யாருக்கெல்லாம் பண உதவிகள் வேணுமோ, யாரெல்லாம் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய குடும்பமே நல்லா இருக்கணும், உங்களுடைய வம்சமே நல்லா இருக்கணும் அப்படின்னாக்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெண்களுமே இந்த மந்திரத்தை நீங்கள் பண்ணலாம். ஆண்கள் தான் பண்ணணும்னு கிடையாது, பெண்களும் இந்த வாராகினுடைய வசியத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிணிகளும் நீங்கும். இப்போ நம்ம இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, நமக்கு அந்த தெய்வமும் சித்தி ஆகிடுச்சு. அதற்கு பிறகு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்க, அதாவது ஏற்படுவதற்கு முழுமையான வாய்ப்பு கிடையாது. அப்படி ஏற்பட்டால் என்ன செய்யணாக்க ஒரு பிடி மஞ்சள் எடுத்துக்கணும். அந்த ஒரு பிடி மஞ்சளுங்கிறது மஞ்சள் கடையில் நீங்கள் வாங்கணும். கடையில் வாங்குறதை விட எங்கேயாவது மஞ்சள் விளைஞ்சிருந்துச்சு அப்படின்னாக்க அந்த விளைச்சல் நேரடியாக போயிட்டு அந்த விவசாயிகிட்ட உங்களுடைய காசு கொடுத்து அந்த மஞ்சளை வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி ஒரு பிடி எடுத்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அந்த வாராயுடைய சிலை மேலே நீங்கள் போட்டீங்கன்னாவே போதும். யாருனால பாதிக்கப்பட்டீங்களோ, எதனால உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சோ அந்த பிரச்சனை முழுமையாக நீங்கும். அந்த யார் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்தாங்களோ முழுமையாக அழிஞ்சிடுவாங்க. இதுதான் வாராயினுடைய வசியத்தை எடுத்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.